வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பகுதி இறையனார் களவியல் உரை பற்றி பார்க்கலாம். இறையனார் களவியல் உரை யாரால இயற்றப்பட்டது, நூலினுடைய அமைப்பு, நூலினுடைய சிறப்பு, நூலினுடைய உரையாசிரியர் குறிப்பு, இதெல்லாம் பத்தி இந்த பதிவுல பார்க்கலாம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் UNofficial கற்போம் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் தமிழ்நதி. பொருள் இலக்கணத்தை அகப்பொருள் புறப்பொருள் அப்படின்னு சொல்லி ரெண்டு வகையா பிரிக்கிறது உண்டு. அகப்பொருள்ங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு தனி மனிதன் மனதுல நிகழக்கூடிய நிகழ்வுகளை அகப்பொருள் இல்லைன்னா அக வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க. இதையே ரெண்டு வகையா சொல்றது உண்டு. ஒன்னு களவு வாழ்க்கை, இன்னொன்று கற்பு வாழ்க்கை. களவு வாழ்க்கை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு மனிதனுடைய திருமணத்துக்கு முன்னாடி அவனுடைய காதல் நிகழ்வுகளை பத்தி பேசக்கூடியத களவு வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க. கற்பு வாழ்க்கைங்கிறது திருமணத்திற்கு பின் நிகழக்கூடிய இல்லற வாழ்க்கைய கற்பு வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கு இறையனார் களவியல் இந்த நூல்ல தமிழருடைய காதல் வாழ்க்கை பத்தி பேசக்கூடிய ஒரு இலக்கண நூல். காதல் வாழ்க்கை மட்டுமின்றி கற்பு வாழ்க்கையையும் பேசுறதுனால இந்த நூலுக்கு இறையனார் அகப்பொருள் அப்படிங்கிற வேறொரு பேரும் உண்டு. தமிழருடைய அக வாழ்க்கை பற்றி விரிவான விளக்கங்கள் இந்த நூல்ல தரப்பட்டுள்ளன. இந்த நூல் 7ஆம் நூற்றாண்டுல உருவாயிருக்கலாம் அப்படிங்கிறது உரை ஆசிரியர்களுடைய கருத்தா இருக்குது. இறையனார் களவியல் ஆசிரியர் பத்தி பார்த்திடலாம். இறையனார் களவியல் நூலினுடைய ஆசிரியர் இறையனார் அப்படின்ட்டு சொல்றாங்க. இந்த இறையனார் யாரு அப்படின்னா மதுரை ஆலவாய் சோமசுந்தர கடவுள் அப்படிங்கிறது இந்த நூலினுடைய உரை ஆசிரியரான நக்கீரருடைய கருத்தா இருக்குது. ஒரு சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த இறையனார் களவியல் இயற்றிய ஆசிரியர் யாருன்னு தெரியாததுனால இந்த நூலை இறையனார் இயற்றிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே பெயரிட்டதா சொல்லப்படுறதும் உண்டு. இப்ப வரைக்கும் இறையனார் களவியல் யாரால இயற்றப்பட்டது அப்படிங்கிற ஒரு முடிவான விடை அறியப்படவில்லை அப்படின்னு சொல்லலாம். இறையனார் களவியல் நூலினுடைய அமைப்பு பத்தி பார்த்திடலாம். இந்த நூல் களவியல், கற்பியல் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பிரிவுகளை உடையது. களவியல் 33 நூற்பாக்களையும் கற்பியல் 27 நூற்பாக்களையும் கொண்டு மொத்தம் 60 நூற்பாக்களால் இந்த நூல் படைக்கப்பட்டுள்ளது. இப்ப வரைக்கும் இறையனார் களவியல் நூலை பத்தி பார்த்தோம். இறையனார் களவியல் உரை அப்படின்னா என்னங்கிறத பார்க்கலாம். இறையனார் களவியல் நூலுக்கு நக்கீரர் எழுதிய உரை நூல் தான் இறையனார் களவியல் உரை அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நூல் உரை நூல்கள்ல மிக சிறப்பான நூலா போற்றப்படுகிறது. அது மட்டும் இல்லாம உரை நூல்களில் மிகவும் பழமையான நூலா இந்த இறையனார் களவியல் உரைய சொல்றாங்க. உரைநடை வளர்ச்சியில சிலப்பதிகாரத்தில் வரக்கூடிய உரைப்பாட்டு மடை அப்படிங்கிற பகுதிக்கு அப்புறமா தமிழ்ல காணப்படக்கூடிய உரைநடை நூல்கள்ல இந்த நூலை தான் சிறப்பா சொல்றாங்க. அதாவது இந்த நூலுடைய கருத்துக்கள் உரைநடை பாங்குல கூறப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்றாங்க. எதுகையும் மோனையும் இயைந்து அழகுபட நூற்பாக்களுடைய செய்திகளுக்கு உரை கூறியிருக்கிறாரு ஆசிரியர் நக்கீரர். அடுத்ததான் இறையனார் களவியல் உரையோட சிறப்புகள் குறித்து பார்க்கலாம்.
தொல்காப்பியமானது அகப்பொருள் இலக்கணத்தை அகத்திணையியல், களவியல், கற்பியல், பொருளியல் அப்படின்னு சொல்லி 4 இயல்கள்ல 212 நூற்பாக்கள்ல சொல்லுது. அதே செய்தியை இறையனார் களவியல் உரை 60 நூற்பாக்கள்ல மிகவும் சுருக்கமாக சொல்கிறது. நூலினுடைய சிறப்பினாலும் உரையினுடைய சிறப்பினாலையும் தான் இறையனார் களவியல் உரை அப்படின்னு சொல்லி இந்த நூல் பெயர் பெற்றுள்ளது. இந்த நூல்ல தமிழர்களுடைய அக வாழ்க்கை நிகழ்வுகளான ஐந்திணை வரலாறு, முதல் பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் இவற்றுடைய விளக்கம், 8 வகை திருமண நிகழ்வுகள், தலைவன் தலைவியுடைய ஊடல் நிகழ்வுகள், பாங்கர் கூட்டம், உற்றது உரைத்தல், தலைவனை வியந்து கூறல், தோழியுடைய பண்பு நலன்கள், அறத்தோடு நிற்றல், பகற்குறி, அலர்தூற்றல், வேலனை கேட்டல், இது போன்ற பல செய்திகள் இந்நூல்ல இடம்பெறுகின்றன. இறையனார் களவியல் நூல் பற்றியும் இறையனார் களவியல் உரை பற்றியும் இந்த பதிவுல பார்த்தோம். இதோட இந்த பதிவு முடிவு பெறுது. மீண்டும் ஒரு தமிழ் உரையாடலுடன் சந்திக்கிறேன். நான் தமிழ்நதி. நன்றி.